இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொடி ரோஸ் வெரைட்டி தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. கொடி ரோஸ்லேயே கிட்டத்தட்ட நிறைய ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டு, அப்புறம் பிங்க் கலரு, அதாவது இது வந்து பேபி பிங்க் கலரில் நல்லா பட்ஸ் வந்து இந்த மாதிரி பஞ்சஸாக தான் வரும். இது ஒரு புது வெரைட்டி இப்போ தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒயிட்டும் இதே மாதிரி நல்ல பட்ஸோடு இருக்குது. ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு 3 கலர்ஸ் இந்த தடவை வந்திருக்கு நம்மக்கிட்ட. எல்லாத்துலேயும் நல்லா பட்ஸ் இருக்குது. இதோ காமிக்கிறேன் பாருங்கள். இதோ பட்ஸ் இருக்குது, இதுலேயும் நல்லா இதோ பட்ஸ் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பட்ஸு நிறையவே வந்து என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. ரெட் கலர் நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி 3 கலர்ஸ்லேயும் வந்திருக்கு. Plants ஒன்று ஒன்று எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு காமிக்கிறேன். கீழேருந்து இதோ பாருங்கள், இவ்வளோ ஹைட்டு. அந்த லாஸ்ட்டில் இருக்கிற பிளான்ட்டெல்லாம் கிட்டத்தட்ட 3 அடி இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஹைட்டான பிளான்ட்டு, சரிங்களா? அதெல்லாம் பேபி பிங்க் கலர் பிளான்ட்டு. அதாவது இலைகள் எல்லாமே இந்த ரெட் ஷேடில் இருக்கிறது எல்லாமே பேபி பிங்க் கலர் பிளான்ட்டு. மற்ற பிளான்ட்டெல்லாம் ஒயிட் கலர் பிளான்ட்டு. அப்புறம் ரெட் கலர் வந்து இந்த குட்டி இலையாக கீழே இருக்கிற பிளான்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு 1.25 அடி இருக்குது. இதெல்லாம் வந்து 3 அடி இருக்கிறனால இவ்வளோ ஹைட்டாக இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பிளான்ட் இப்போதைக்கு இருக்குது. அப்புறம் பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பாட்டில் 8 இன்ச்சஸ் பாட்டிலே இருக்குது. ஸோ இது வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, பெரிய பிளான்ட்டாக வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறேன். வேணால் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். பூ பூத்து இதோ பன்னீர் ரோஸ்லலாம் செம்மையாக இருந்தது, பூவு உதிர்ந்துருச்சு. இது ஒரு பிளான்ட்டு தான் இவ்வளோ பெருசாக நிறைய ஒரு 10-12 பிரான்ச்சோடு இருக்குது. சூப்பராக பன்னீர் ரோஸு இருக்குது, சரிங்களா? ஸ்டாக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ ரோஸ். ட்ரீ ரோஸில் இது வந்து ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்கின் ரோஸ் பிளான்ட்டு, சரிங்களா? White colour skin rose plant. இதுவுமே ட்ரீ ரோஸில் இருக்குது. அப்புறம் இது நம்ம ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன், செண்டு மல்லியில் பிங்க் கலர், அது இதுவுமே ட்ரீ ரோஸில். இது வந்து ரெட் பினாக்கிள் ரோஸ். இது வந்து மினியேச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு பீச் கலரில் உள்ள இது ஒரு ட்ரீ ரோஸ். இதுவும் ஸ்டாக் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இன்னும் வேறு என்ன ஸ்டாக் புதுசாக வந்திருக்குன்னா இது வந்து மெடினிலா. இது நிறைய பேர் கேட்டு இவங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பிளான்ட் நம்மக்கிட்ட வராமே இருந்து ரீஃபண்ட் பண்ண காலமும் இருக்குது. ஏன்னா இந்த பிளான்ட் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த தடவை நமக்கு லக்கியாக ஃப்ளவரோடலாம் வந்திருக்கு. இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து இன்டோர்லேயும் வைக்கலாம், அவுட்டோர்லேயும் வைக்கலாம். அதாவது ஆஃப் ஷேடு பால்கனியில் எனக்கு கார்டன் இருக்குது, சூப்பராக நான் வந்து டெக்கரேஷனாக வளர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி Plants வந்து வளர்க்கலாம். இந்த பிளான்ட் எப்போதுமே நம்ம கொடுக்குறது என்னதில் கொடுப்போம்னா கவரில் கொடுப்போம். இந்த தடவை நமக்கு பாட்லேயே வந்திருக்கு. இதில் முக்கியமானது என்னென்னா இந்த பூ ஒரே நாளில் உதிராது. இப்போ நான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்து 10 நாளைக்கு மேலே ஆச்சு. அப்படியே பூ மெதுவாக தான் விரியும், ரொம்ப நாளாக இருக்கும். ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் செரி பிளான்ட்டு. பார்த்திங்களா, இது வந்து ஆப்பிள் செரி பிளான்ட்டு. நல்ல ஹைட்டாக ரொம்ப சூப்பராக நிறைய ஒரு 5 பிரான்ச்சோட நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பிளான்ட்ஸும் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் வந்து வந்திருக்கு. அப்படியே நிறைய வந்து Plants வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்ததாக காமிக்கிறேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது இது ஃபுல்லாகவே வந்து வசம்பு செடி. வசம்பில் வந்து என்ன சொல்கிறது, வசம்பு அப்போ தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப ஸ்மாலாக இருந்தது. இங்கே ஒரு மழை பெஞ்சிச்சு, சட்ட சட்டான்னு மேலே வளர்ந்து வர்றாங்களாம் ஸ்பீடாக போட்டி போட்டு அந்த அளவுக்கு வந்துட்டுருக்காங்க. வசம்பு செடி நிறைய பேர்த்துக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். கேட்டு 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 சிஸ்டர் வசம்பு வேணும், சிஸ்டர் வசம்பு வேணும் கேட்டு கேட்டு எல்லாத்துட்டையும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து காண்டாக்ட் பண்ணுங்கப்பா, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். Plants வந்துருச்சுப்பா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் வீடியோவில் தான் சொல்லியிருக்கேன். யாரும் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியலை. வசம்பு வந்துருச்சுப்பா வாங்கிக்கோங்க. அப்புறம் இது என்ன பிளான்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ். மெயின்டெனன்ஸே இல்லாமல் எல்லா சீசன்லேயும் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு செடினா சம்மர் ஸ்னோ ரோஸை சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு 10க்கு 10 இன்ச்சஸ் பாட்டில் வளருங்கப்பா, அவ்வளோ பூக்கள் வரும். பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சோட சூப்பராக சின்ன கவரில் நல்ல புஷியாக பிளான்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குது. பிளான்ட்டு மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். வெட்டி வேறு இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கிறதுனால பிளான்ட் இப்படி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட்டில் நல்லா உள்ளேருந்து நல்லா க்ரோத்திங்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்போதுமே நல்லா ஹை க்ரோத் இருக்கிற பிளான்ட்டை தான் அனுப்புவோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த பிளான்ட் நல்லா சூப்பராக இருக்கோ அதை அனுப்பிட்டே வருவேன் புக்காக புக்காக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொராப்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நம்ம வந்து இந்த டேசி பூ பார்ப்போம்ல, அது மாதிரி தான் இதுவும் நல்லா எல்லோ கலரில் பூக்கும். கார்டனிங்க்கு எல்லோ கலர் பூ வந்து ரொம்பவே கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பிளான்ட் அப்படின்னா இதுதான். இந்த பிளான்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம tofgardens-இல் வந்து மதர் பிளான்ட்டாக வைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 Plants இருக்குப்பா. இது என்ன அப்படின்னா இது வந்து ஆஸ்டர், சரிங்களா? ஆஸ்டர் வெரைட்டி. ஒரு பூவே நம்மளோட ஜெர்பரா பூ மாதிரி நல்லா பெருசாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஹை ரேட்டர்னால நான் மதர் பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணலான்னு கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தடுத்த ஸ்டாக்கில் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தர்றேன். இது வந்து 13 லீவ்ஸ் மகாவில்வம், 9 இலை, 7 இலை, 11 இலை, 13 இலை அந்த மாதிரி இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் ஃபுல்லாகவே என்னது மகாவில்வம், கோயிலில் வைக்கக்கூடிய மகாவில்வம் பிளான்ட்டு. இது இந்த தடவை நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து வந்திருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன பிளான்ட் அப்படின்னா this is changing rose plant, சரிங்களா? சேஞ்சிங் ரோஸில் நல்லா ஹைட்டாக பிளான்ட் வந்திருக்கு. அந்த தடவை போன தடவை ரொம்ப ஸ்மாலாக கொண்டு வந்துட்டேன். ஏன்னா ஸ்டாக் இல்லை, கஸ்டமர் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு கொண்டு வந்துட்டேன். அந்த ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இது வந்து சேஞ்சிங் ரோஸ். சேஞ்சிங் ரோஸுங்கிறது 3 கலரில் ஒரு நாள்லேயே நமக்கு மாறுங்கிறது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வந்து இது வந்து சேஞ்சிங் ரோஸ். நல்லா ரோஸுன்னு சொல்லுவோம், ஆனால் பெரிய பூவாக பூக்கும், சூப்பராக பூக்கும். அது ஒரு இது. இது வந்து பார்த்திங்கன்னா பட்ஸோடு வந்திருக்கு. என்னன்னா 7 days rose. 7 days ரோஸே வந்து சின்ன கவர்லேயும் கொண்டு வந்திருக்கேன்ப்பா, பெரிய கவர்லேயும் கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கிக்கலாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ராபெரி கன்று. ஒவ்வொரு கன்று, ஒவ்வொரு ஸ்ட்ராபெரியிலையுமே 2 கன்று 3 கன்று நல்லா வந்து தாராளமாக இருக்குது. ஸ்ட்ராபெரி பிளான்ட் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா இந்த பிளான்ட்டோட பேர் அப்படின்னா வாதம் கொல்லி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாதம் கொல்லி அப்படின்னா நமக்கு இந்த வாதம் பித்தம் கஃபம் அப்படி சொல்லுவோம்ல, அதில் வந்து வாதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வாத நாராயணன் பிளான்ட் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறீங்க. பட் அந்த பிளான்ட் வந்து ஒயிட் கலர் இப்போ தான் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன், அதனால் அது வந்து கொடுக்க முடியலை. ஸோ அதுக்கு பதிலாக ஒரு நிறைய பேர் எனக்கு வாதம் இருக்குது, எனக்கு அர்ஜென்ட் யூஸுக்காவது வேணும்னு கேட்குறதுனால அதே பெனிஃபிட் வந்து தரக்கூடிய ஒரு வாதம் கொல்லி, சரிங்களா? இந்த பிளான்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இலையை வந்து நம்ம அந்த இலையை எப்படி பயன்படுத்துவோமோ அதே சேம் மெத்தட் படி இதையும் பயன்படுத்தலாம், சரிங்களா? இது வந்து வீட்டில் நம்ம கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய ஒரு மூலிகை செடியில் முக்கியமான செடி. வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக வாத நோய் இருக்குது, சரியா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி இந்த வாதம் கொல்லி. இது வந்து மிருத சஞ்சீவின்னு வந்து சொல்லுவாங்க, ஐயம்பானைன்னு வந்து சொல்லுவாங்க அந்த செடி இது வந்து. ஸோ இந்த செடி இப்போதைக்கு ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டு இந்த துளசி இப்போதைக்கு நான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு கொடுக்காம இருந்தால் ஒரு துளசி வர்க்கம். அது வந்து என்ன அப்படின்னா இது வந்து மஞ்சள் துளசி. மஞ்சள் துளசி இப்போதைக்கு ஸ்டாக் கொண்டு வந்துட்டேன். அதுவும் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து லெமன் துளசி. லெமனோட ஸ்மெல் அப்படியே இருக்கும் இந்த இலையில. நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது இந்த இலையை லைட்டாக கசக்கி சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு செடி தான் இந்த செடி. இதுவும் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து வந்திருக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா எனக்குள்ள ஆப்பிள் செடி பிளான்ட் 2 பிளான்ட் அடுக்கி வைக்கும் போதே மாற்றி அடுக்கி வச்சனால இங்கே இருக்கிறாங்க போல் இருக்கு, தெரியுது. அப்புறம் இந்த செடி வந்து ஒரு 2 செடி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். க்ரீப்பர் நாங்கள் எல்லோ கலரில் பூ பூக்குனாங்க. இது வந்து ஒரு ஜேடு ஒயினோட சேர்ந்தது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீட்டில் வைக்கணும்னு கொண்டு வந்திருக்கிறேன், பார்ப்போம். அப்புறம் இது வந்து மெலஸ்டோமா. மெலஸ்டோமா பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ பாருங்கள், பட்ஸோடு எடுத்துகிட்டு வந்தேன். குட்டி குட்டி பட்ஸாக தான் இருந்துச்சு. இப்போ நிறைய பட்ஸு வந்துருச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமா நிறைய பூக்கள் இருக்குது, நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. இன்னொன்று எல்லோரும் விரும்புகிற மாதிரி ஒரு சின்ன கவர்லேயே வந்து பிளான்ட் இருக்குது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சின்ன கவரில் வந்து பிளான்ட் வந்து இருக்குது. ஸோ பட்ஸோடு இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து டெக்கோமா. டெக்கோமா இது வந்து ஆரஞ்சு கலர்ப்பா. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, க்ரீப்பராகவும் வளர்க்கலாம், புஷ்ஷாகவும் வளர்க்கலாம். நல்லா நிறைய பூ பூக்கும். பட்டர்ஃப்ளைஸ்லாம் இப்போ காமிச்சிட்டு இருக்க செடிக்கெலாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு செடி தான் இது. அப்புறமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ஆஃப்ரிக்கன் மல்லி. மல்லி இலை, கொத்தமல்லி இலை மாதிரி நல்ல ஸ்மெல்லும் அதோட டேஸ்ட்டும் அப்படியே இருக்கக்கூடிய என்னது ஆஃப்ரிக்கன் மல்லி பிளான்ட். மெக்சிகன் கோரியாண்டரும் இதை வந்து சொல்லுவாங்க. அந்த பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ஹைஃபோமியா அப்படின்னு சொல்லுவாங்க, பேஷன் ஃப்ளவருன்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண கமலம், சரிங்களா? கிருஷ்ண கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டில் என்ன ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல்னால், இது வரைக்கும் நம்மக்கிட்ட பிங்க் கலர் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பிங்க்கும் ரெட்டும் வந்திருக்கு. ப்ளூ கலர் தான் முன்னாடி நம்மகிட்ட இருந்தது. இப்போ வந்து பிங்க்கும் ரெட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஸோ வந்து இதெல்லாம் எதில் வாங்கணும்னா நம்மளோட வெப்சைட்டில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கலாம். இது வந்து white navel plant. White navel plant நல்லா புஷ்ஷியாக நல்லா ஒரு 2 அடிக்கு இருக்குது பிளான்ட்டு. தாராளமாக அதையும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கனகாம்பரம். இது எல்லாமே ஆரஞ்சு கலர் கனகாம்பரம் தான்ப்பா. எல்லோ கலர் வேறு இடத்துல வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். இது வந்து 10 அடுக்கு மல்லி பிளான்ட்டு. எல்லா பிளான்ட்லேயுமே கிட்டத்தட்ட 1.25 அடி 1 அடி நல்ல பிளான்ட் சூப்பராக இருக்குது. இது வந்து நிறைய பேத்துக்கு இந்த செம்பருத்தி பூ பிடிச்சிருக்கு. டார்க் ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. போன தடவை ஸ்டாக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணியிருந்தேன். ஒரு 4-5 பிளான்ட்டு தான் இதே கலரில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லோ கலர் கனகாம்பரம். எல்லோ கலர் கனகாம்பரம் பிளான்ட்டு நார்மல் ஆரஞ்சு கலரை விட நல்லா புஷ்ஷியாக ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து பட்ஸ் எல்லாம் எல்லாத்துலேயுமே பட்ஸ் இருக்குது மேக்ஸிமம். இது வந்து 7 டேஸ் ரோஸ் செடி. பூ பூத்தோன்னே இன்னொரு வீடியோ போடுறேன், அது சூப்பராக இருக்கும். இது வந்து டார்க் ஆரஞ்சு கலர் செம்பருத்தியில் 2 வெரைட்டி இருக்குது. இதுவும் டார்க் ஆரஞ்சு கலர் அடுக்கு தான், இதுவும் டார்க் ஆரஞ்சு கலரில் அடுக்கு தான். கொஞ்சம் ரெண்டு விதமாக கொஞ்சம் பூ வந்து இது வந்து 2 அடுக்கு வரும், இதில் 3 அடுக்கு வரும் ஆரஞ்சு கலரில். இது வந்து ஆரஞ்சு கலர் தான் சொன்னாங்க. பட் இன்னும் பூ ஒன்றும் மொட்டு எப்போ வரும்னு காத்துட்ருக்கேன், ஆனால் தெரியலை. இந்த செடி வந்து தூதுவளை செடி. இது வந்து சளிக்கு சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம் அந்த செடி. இது வந்து ரெட் அகஸ்தி பிளான்ட்டு, ரெட் கலர் அகத்திக்கீரை அது இருக்குது. அப்புறம் இது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், பாதி செடிக்கு மேலே போயிடுச்சு. எல்லோ கலர் அடுக்கு செம்பருத்தி அந்த செடி, சரிங்களா? ஸோ இதுலேயுமே நிறையா வந்து பூ மொட்டு எல்லாமே நிறையா இருக்குது. இதோ பாருங்கள், எல்லாத்துலேயுமே நிறைய பட்ஸ் இருக்குது. நாளைக்கு பூப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது நல்ல பெரிய மொட்டாக தான் இருக்குது. அப்புறம் இது வந்து ராமர் பானமல்லி, இது வந்து திருப்பி தேவதாரு. அப்புறம் இது வந்து இருவாச்சி மல்லி செடி. அந்த அங்கே இருக்கிறது இருவாச்சி மல்லி செடி இருக்குது. இது வந்து இது ஒரு மல்லிகைப்பூ செடி தான், சரிங்களா? பவளமல்லி செடி இது வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கனக்குள்ளே இருக்கிறது மைசூர் மல்லி பிளான்ட்டு, ஸ்மால் பிளான்ட்டாக இருக்குது. பிக் பிளான்ட்டு சைடில் வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ். இந்த இங்கனக்குள்ளே இருக்கிறது வந்து மதுரை மல்லி. இது வந்து 3 சுத்து மல்லின்னு சொல்லுவாங்க அந்த செடி, அது இங்கனக்குள்ளே வந்து இருக்குது. அப்புறம் அத்தி செடி அங்கே இருக்குது. அப்புறம் அந்த சைடில் இருக்கிறது பெட்ரியா இருக்குது. இந்த மாதிரி இங்கனக்குள்ளே எல்லா பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம். வேணுங்கிறவங்க சீக்கிரமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு வேணுங்கிற செடியை நீங்கள் வந்து ஈஸியாகவே ஸ்டாக் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க டக்குன்னு நம்மளோட வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன Plants வேணுமோ அந்தந்த Plants நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். போன இதில் வீடியோ காமிக்கும்போது காமிக்காமல் போயிட்டேன். இது வந்து லெமன் ஒயின், குட்டி குட்டியாக லெமன் வரும். வீட்டுக்கு முன்னாடி நல்லா க்ரீப்பராக சூப்பராக வளர்க்கலாம். இது திருப்பி இது வந்து இந்த இடத்துல இந்த பிளான்ட்டையும் காமிக்கலை. இது என்ன பிளான்ட்டுனா மாலையில் வச்சு கட்டுவாங்க, பச்சை மாதிரி மறிக்குழுந்து மாதிரி நல்ல ஸ்மெல்லு இருக்கும். ஒரு கட்டிங்ஸ் வச்சா போதும், நிறைய பக்கத்தில் பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு பிளான்ட்டு தான் இது. இந்த பிளான்ட்டும் ஸ்டாக் வந்துருக்குதுப்பா. அப்புறம் கொக்கோ, இங்கே இருக்கிறது கொக்கோ பிளான்ட்டு. இது ஸ்மாலாக இருக்கிறனால தான் ஃபஸ்ட்டே காமிக்கலை, ரொம்ப ஸ்மாலாக இருக்குது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டு அப்புறம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு. சரிங்களா? சரி, இந்த Plants எல்லாம் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்துருச்சு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. என் பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ விவசாயம் செழிக்கட்டும். இல்லை அவங்க தான் சொல்கிற ஓடி வருவாங்க. Thank you friends.